அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் தான் நேற்று தான் விடிய கனடாவிலேருந்து வந்தேன். நான் வந்த உடனே அங்கே வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கிற மீன்களை சாப்பிட்டு வறுத்துட்டுது. அப்போ வந்து கடற்கரையில் நேரடியாக மீன் வேண்டுவோம்டா ஐயாவை வந்து நாங்கள் வந்தால் இவர் வந்து மீன் வேண்டி கொண்டு வரார். இவ்வளோ மீனும் வேண்டாம். இன்றைக்கு அதுதான் காணொலி, ஒரு வித்தியாசமான காணொலி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்கு போகும்போது மறக்காமல் எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க புதுசாக வர்றீங்கன்னு. அதே நேரம் பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணுங்க. அது பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். நீங்கள் தர ஆதரவு எங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபுல்லாக பார்ப்போம். விடிய காலன சூரியன் உதிக்கிற நேரம் வந்திருக்கிறோம். பாருங்க, காரைநகர் பாலத்தால் சிடிபி பஸ் போகுது. அரசாங்கத்தின் வங்கி, அரசாங்கத்தின் அரசாங்கத்தின் பஸ். அந்த கொக்குகள் இருக்கிற காட்சி எவ்வளோ அழகாக இருக்குது. மீன் வராதோ?
அப்போ அங்கே ஒரு மீன் தான் போகும்.
ஆ ஆ
இறாலும் நண்டும் தான் கொண்டு வரும். எல்லா நேரம் வரையில அது
அப்போ என்ன வந்தது ஐயா கீழே கொண்டாந்துருக்குறீங்க?
இதுக்கு கொஞ்சம் இறாலும் கொஞ்சம் நண்டும் இருக்கு ஐயா.
ஆ ஆ
அதுதான் உழைப்பில்லை, கஷ்டம் பார்த்துவிட்டு இந்த வயது எனக்கு இப்போ எழுபத்தேழு வயசு ஆகுது.
ஆமாம்.
அந்த கஷ்டத்தின் மத்தியிலும் நான் என்னுடைய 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 வைஃபை என்னுடைய மனைவியையும் என்னையும் காப்பாற்ற வேணுமென்று தான் நான்.
இது இந்த வயதோட போகிறீங்க என்ன அதுக்கு? ஆ
எனக்கு ஒரு உதவிகளும் பெருசாக இல்லை, இந்த அரச உதவிகள் கூட பெருசாக இல்லை, இது ஒன்றும் தர இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அப்போ பார்த்து போட்டு இப்படித்தான் நான் காலை மேதில் ஆறு அஞ்சை முக்கால் அப்படி இப்போ அஞ்சரைக்கு போவேன்.
அப்போ எத்தனை மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வாரீங்க? ஆ
ஓ, இந்த கொஞ்சம் ஏர்லியாக வந்துவிட்டேன், இல்லாட்டா நல்லா வேறு நேரம் செல்லும், எட்டு மணியும் செல்லும்.
சரி சரி சரி. இது வேண்டலாமா நாங்கள் இதில் சந்தைக்கு போகணுமா கட்டாயம்?
ஓ
அப்போ ஒருக்கா காட்டுங்க வேன். ஓகே, இவ்வளோ எவ்வளோ முடியும்?
நேற்றுக்கு அஞ்சூறுரூவா கொடுத்தான், கொஞ்சம் இருக்குது.
ஆ இந்த தாங்க நான் பண்ணுறேன். இது நல்லா கூட தானே இது?
ஓ ஓ கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது.
நல்ல அளவு கூட தானே இருக்குது. சரியா, இந்தாங்கோ ஆயிரம் ரூபா வச்சிருங்க.
சில
அஞ்சூறுரூவா சொன்னீங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா ஓகே, இது பெருமை வெளியால் சந்தையில் கூட தானே விற்பினோம். ஆயிரம் ரூபா போகும்.
அது கொடுக்கலாம், கூட கிடக்குது.
சின்ன சின்ன நண்டுகள் எல்லாம் கிடக்கு என்ன, அது வச்சிருங்க, பிரச்சனை இல்லை.
ம் சரி ஐயா, நன்றி நன்றி ஐயா.
என்னால் முடிஞ்சதா?
இன்றைக்கு எனக்கு ஒரு சந்தோஷமான நாள்.
ஓகே ஓகே. நாங்கள் முந்தியெல்லாம் இதெல்லாம் செய்து போட்டு விட்டுட்டோம், உதவிகளெல்லாம் நிறுத்திட்டோம். இல்லாட்டி யாரும் பார்த்து தாண்டா பார்ப்போம்.
ஓ
உங்களுக்கு பரவாயில்லைண்ணே, நிறைய தான்.
ஓம் ஐயா. ஓ ஓம் ஐயா, நீங்கள் எடுத்துக்கொண்டு.
நன்றி. ஏன் உங்களுக்கு நன்றி. ஓகே சரி ஐயா, அப்போ நாங்கள் சந்தைக்கு போக தேவையில்லை நீ.
ஓ, அது போதும் உங்களுக்கு சாப்பாட்டை காணும் ஐயா.
ஆ நன்றி. ஏன் உங்களோட பேர் என்னன்னு சொல்லல?
என்னுடைய பேர் வேலாயுதம்.
Okay okay.
செல் செல் செல்வர் என்று வீட்டில் அழைப்பினோம், சொந்த பேர் வேலாயுதம்
நாங்கள் உங்களோட செல்வன் அண்ணன். ஆ ஓகே ஓகே. இந்த உண்மையாக வாழ்த்துக்கள். இந்த வயதில் இப்படி வேலை செய்ததுன்றதானே.
ஐயாவை. என்ன செய்கிறது, ஒருவரும் கவனிக்கிறாங்க இல்லை, பார்த்து விடுங்க.
ஆமாம்.
இவைக்கே தெரியும், இஎஸுக்கே தெரியும்.
ஆ அந்த ஆ
ஓ
ஏன்னா நேற்று நான் ரோட்டெல்லாம் போட்டு தான் போய் பார்த்துட்டு வருவேன். காப்பீடு அடிச்சுதான்.
நாங்கள் அங்கே அங்கெல்லாம் போக இல்லை ஐயா. இப்போ இந்த ம மழைக்கு பிறகு போக இல்லை.
ஆ, நாங்கள் இப்போ போக போகிறோம். சரி சரி, ஓகே ஐயா, நன்றி ஐயா.
சரி, நன்றி.
ஓகே, மைக் எடுக்கிறேன்.
இப்போ இது பேக் இல்லை இல்லை உங்களுக்கு இல்லைண்டா இப்படி எடுத்து கொண்டு போங்க.
ம் ஆ தே வேணுமே. ஆ ஆ இல் இல்லை இல்லை இருக்குல்ல, காணுமோ? ஓ
அது போடலாம்.
எடுங்க ரெக்கார்ட். மீன் கொட்ட போகிறோம். மீன், இறால், நண்டு, கணவாய் கணவாய். உங்களுக்கு ஏன் தேவை அதில்?
இல்லை ஐயா,
வீட்டை தேவையான எடுத்துகிட்டு போங்க. இது என்ன கோட்டை? இது ஃபுல்லாகவே வந்துடுது.
ஓ அதுதான் அது இருக்குது, அதுதான் வால் இருக்குது.
ஆ இருக்கு இருக்கு. Okay okay. இப்போ இன்னொரு ஐயா வந்து கொண்டிருக்கிறார். இங்கே பாருங்க, ஒரு இறாலுண்ட சைஸை பாருங்க. இங்கே பாருங்க, உயிர். அம்மா, ஆ இங்கே இங்கே எந்த சைஸ் உண்டு பாருங்க. எல்லாம் ஃப்ரெஷ். இங்கே எல்லாம். ஆமா, திருப்பி பாவம், அது பாவம் இறால் இப்படி சா நண்டு ஒன்று விழுந்துட்டு நண்டு கடற்கரைக்கு போட்டோம். கடிக்காத இறால். ஓ பயமாக கிடக்கு அது துள்ளுற துள்ள பார்க்க.
அமர்த்தி பிடி, அமர்த்தி பிடி, நான் பிடிக்கட்டு
இந்த டே
இறக்கி அமர்த்தி பிடி.
எப்படின்னு இவன் பாஞ்சு தான் பலியால் போக போகிறான் போல கிடக்கு. பேக்கை கட்டுவோம். சரி, நன்றி ஐயா. ஓ நான் பார்த்த தான்டா உங்களுக்கு. நான் செல்வனே இல்லை பேர் சொன்னீங்க. இங்கே வேணாலும் வார நீங்களே.
நான்
உங்களோட வீடு என்ன நம்பர் வீடு?
இந்த
ஓ அந்த நேரம் போ.
அந்த கடை இருக்கு ஐயா.
பாருங்க எப்படி சைக்கிளில் போய்கொண்டிருக்கிறார். இப்போ இங்கே ஏன்னா இங்கே தான் சந்தை இருக்குது. இந்த இந்த கட்டடத்தை தான் சந்தை. சந்தைக்கு நீ போக தேவையில்லைன்னு நினைக்கிறேன். சந்தைக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஓகே, சூப்பர் பண்ணுங்க, வாங்க கத்துவாங்க. இறாலு நண்டு மட்டும் தான் கிடக்கு. இங்கே நான் மீன்கள் வேற ஏன்னா இங்கே
இந்த இதை பிடிங்க, இந்த மீனை
நடுக்காலவா சின்ன கிடக்கு, பெருசான வேண்டிட்டு போல.
ஆங்கின படம் பிடிக்கிறானே.
இல்லை இல்லை, இங்கே பாருங்க, இதுக்குள்ள ஃபுல்லாக இதான் கிடக்கு.
தெரியும் தெரியும்.
பூனைகள் நிற்கிறேன் பாருங்க, பறக்குது. இங்கே தான் வருதா? இப்போ நாங்கள் பொன்னாலை சந்தையில் இருக்கிற சந்தைக்கு வந்துட்டு இப்படியே நாங்கள் திரும்பி போய் கார்னர் பாலத்துக்கு போக போகிறோம். மீன் வேற இல்லையா? சின்ன சின்ன மீன். ஒரு ஆள் அதால் போகிறார், ஒரு ஆள் வழியால் போகிறார்.
இந்த பாருங்க, மீனை போட்டில் வலிச்சு வந்து கொண்டிருக்கணும். இப்போ நானும் கஜீவனும் வந்திருக்கிறோம். அங்கே என்ன பொன்னால பாலத்துக்கு. இந்த பாலத்தை பற்றி என்ன புதினமாக கிடக்குன்னா, இங்கே எண்பத்தி ரெண்டு ரோடு மிச்சம் போட இல்லை. ஆனால் இங்கே வந்து காப்பெட் போட்டிருக்கிறோம். ஏன்னா நல்லா இருக்குண்ணே. பாருங்க, இந்த கார்னர் பாலம், அதாவது பொன்னாலை சந்தியிலேருந்து காரைநகர் தீவுக்கு போகிற பாலம் உண்மையா அந்த மாதிரி காப்பெட் போட்டிருக்கு. மொத்த நல்ல தடிப்பாக இருக்கு நான் காப்பெட். ஜனாதிபதி வேற ரெண்டு போட்ட மாதிரின்னு சொல்லிக்கினா. இப்போ இதுவெல்லாம் என்னென்ன இந்த கடற்கரையில், இந்த கடற்கரையில் வந்து என்ன பெருசாக மீன்கள் பிடிபடுற இல்லை.
ஆ.
இறால் நண்டு மட்டும்தான். அதை விட கயல் மீன், மணல மீன், சிறையா மீன் என்ன அது மட்டும்தான் இருக்கிறது. வேற ஒரு மீன் இல்லை. இங்கே பாருங்க, ஒரு சிடிபி பஸ் ஒன்று வருது. எப்படி போகுது இங்கே பாருங்க, நீரோட்டத்தை இந்த பாலத்துக்குள்ளால போகுது. இன்னும் சைக்கிளில் இங்கே பாருங்க. இப்படி பார்த்தோம்டா, இந்த கடற்கரை நின்று பார்த்தோம்டா பொன்னாலே கிருஷ்ணன் கோவில் தெரியுது. இப்போ மழையால் பெய்து நல்லா வெள்ளமாக இருக்கும் போன கோயிலுக்கு பக்கத்தில். இங்கே பாருங்க, இல்லைங்க நேவிக்காரர் வச்சிருந்த இந்த மரங்கள். அப்போ இப்படி போய் வீட்டை சமைச்சு சாப்பிடணும்னு ஆசை தான். ஏன்னா அந்த பாருங்க, ஒரு ஆள் மீனெல்லாம் துடிக்க துடிக்க இருக்குது. ஆனால் நாம் அந்த எதிர்பார்த்து வந்தது மீன் எதுவும் பண்ணணும். நான் பெருசாக இறால் கனவை அதெல்லாம் சாப்பிட்றீல. ஒரு பேர மீன், அட்லீஸ்ட் கயல் மீன் அப்படி வேண்டணும்னு நினைச்சது. சீலா மீன், சீலா மீன் எல்லாம் இந்த கடற்கரையில் வாரதே இல்லையென்றே சொல்லலாம். இது வேற இல்லை. சரி, இனி வீட்டை போய் மீனெல்லாம் கொட்டி எல்லாம் பிரித்து பார்ப்போம் என்னென்ன வந்திருக்கேன்ட்டு. ஓகே, வீட்டை போய் பார்ப்போம். பாருங்க, எங்கட கிச்சனுக்கு வந்தாச்சு. இதான் மரத்தாலான கிச்சன். இதில் வேண்டியதும் இருக்கு. உள்ள போய் இருக்கா கொட்டி பார்ப்போம் என்னென்ன சாமான் வந்திருக்குண்டு. இது வெளியே அவுட்டோர் கிச்சன். அது சாவில்லை உயிர், இந்த உயிரோட தான் அந்த ஆள் இருக்கு. இவ்வளவும் அவர் சொன்ன விலை அஞ்சூறு ரூபா, நம்புறீங்களா? ஆனா சின்ன நண்டு நிறைய இருக்கு. சின்ன நண்டு இருக்காங்களே.
உண்மையா அஞ்சூறு ரூபாய்க்கு இவ்வளோ ஒரு பக்கெட்ல பண்ணலாம். ஆனால் நான் ஆயிரம் ரூபா கொடுத்துறாங்க. இருந்தால் கண்ணும் தெரியாதுன்னு பாவமா இருந்துச்சு.
ஓட்டம்
ஆ சின்ன சின்ன இறால் நிறைய இருக்கு. மானோட பேச்சு பண்ணுதோ தெரியும், எவ்வளோ தெரியும், அது என்ன பழத்தை வேண்டி வச்சிருக்கிறீங்கன்னு. நமக்கு இறால் அதெல்லாம் தான் விருப்பம். சரி, மிஷன் என்னன்னா இறாலையும் நண்டையும் பிரிக்கிறது. நண்டு இந்த குட்டி நண்டு என்ன செய்யலாம்? சரி, எனக்கு கொஞ்சம் புறம் எடுங்க. இங்கே பாருங்க, பெருநண்டெல்லாம் பெறுது என்ன? ஐயோ பயமா கிடக்கு. கால் வளையுது, அதுக்கு பிறகு வளையாது என்ன? பாருங்க, ரெண்டு தூக்கு நாளில் கடி பண்ணணும்.
தூங்குமா? சரி, கடிக்க பின்னுக்கு பிடிச்சி தூங்கும்.
பெருநாள் இங்கே இங்கே பாருங்க, இவ்வளோ பிரிச்சுட்டோம். இங்கே ஒரு மீனும் வந்திருக்கு. ஆனால் இவ்வளவு இறால் இங்கே பாருங்க, இவ்வளோ இறால் எல்லாம் இருக்கு. அஞ்சூறு ரூபாண்டா கனடாவில் நாலு டாலர், அஞ்சு டாலர், அஞ்சு டாலருக்கு இவ்வளவு மீன். இப்போ பாருங்க, ஒரு நண்டு, அந்த அந்த நண்டு முதல்ல இருந்து ஒரு நண்டு ரிஸ்க் எடுத்துக்கு எங்களுக்கு பிரச்சனை கொடுக்குது. சரியா, நண்டை பிடித்து கட்டி விடு. போ, அஞ்சல வா போடா. அது கண் தெரியுதுன்னா அஞ்சால. ஆ போயிடுச்சு பாருங்க. இங்கே இவ்வளோ இறால் முக்கால் கிலோ வரும், ஒரு கிலோ வரும் என்ன கிட்டத்தட்ட. குட்டி குட்டி நண்டு இருக்குங்க. ஒவ்வொரு விதமும் ஒவ்வொரு விதமான இறால். நஞ்சு பாருங்க, ஒரு வடிவான டிசைன். வேற இந்த இன்னொன்று வந்தது. ஆ
அம்மா கீழே வந்து வாங்க. ஒரு நண்டு கீழே விட்டுட்டா கடிக்கிறது.
ஒரு மீன் இருந்தது இல்லை இருக்கு.
இதுதான் கீழே கீழே.
நிக்கிறாரு.